இது உங்கள் Tamil Nesan TV YouTube channel.
Muhyiddin மீதான விசாரணையில் தலையிடவில்லை. முன்னாள் மாமன்னரை சிறுமைப்படுத்தி பேசியதற்காக தான் ஸ்ரீ முஹிடின் யாசின் மீது மேற்கொள்ளப்படும் விசாரணையில் தாம் தலையிடவில்லை என பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் தெரிவித்துள்ளார். 3R அம்சத்தின் அவர் மீது விசாரணை நடத்தப்பட்டு வருகிறது. இந்த விவகாரத்தை போலீஸ் மற்றும் சட்டத்துறையிடம் விட்டுவிடுவதாக அவர் சொன்னார். முஹிடின் மீதான விசாரணையில் அன்வாரின் தலையீடு இருப்பதாக பொறுப்பற்ற சில தரப்பினர் பொய்யான தகவலை பகிர்ந்து வருகின்றனர். மலாய் ஆட்சியாளர்கள் முடிவு குறித்து கேள்வி எழுப்பும் தரப்பினர் மீது முறையாக மேற்கொள்ளப்படும் நடவடிக்கைதான் இந்த விவகாரத்திலும் செயல்படுத்தப்பட்டுள்ளதாகவும் டத்தோஸ்ரீ அன்வார் கூறினார். வர்த்தகரிடம் லஞ்சம் வாங்கியதாக அமலாக்க அதிகாரி மீது குற்றச்சாட்டு. ஈப்போவில் வர்த்தக தளத்தின் மீது நடவடிக்கை எடுக்காமல் இருக்க லஞ்சம் வாங்கியதாக 51 வயதுடைய அமலாக்க அதிகாரி மீது மஜிஸ்திரேட் நீதிமன்றத்தில் குற்றச்சாட்டு கொண்டு வரப்பட்டது. மாநகரின் திட்ட வரைவு துறை துணை அதிகாரியான அவர் சட்டத்திற்கு புறம்பான வகையில் செயல்படும் வர்த்தக தளத்தின் மீது நடவடிக்கை எடுக்காமல் இருக்க லஞ்சத்தை கேட்டு பெற்றதாக மஜிஸ்திரேட் எஸ் புனிதா முன்னிலையில் குற்றப்பத்திரிகை வாசிக்கப்பட்டது. அந்த அதிகாரியை தடுத்து வைத்து விசாரிக்க SPRM செய்து கொண்ட விண்ணப்பத்திற்கு மஜிஸ்திரேட் ஒப்புதல் அளித்தார். முன்னதாக பேரா மாநில SPRM தலைமையகத்திற்கு வாக்குமூலம் அளிக்க வந்த அந்த அதிகாரி கைது செய்யப்பட்டதை அவ்வாணையத்தின் இயக்குநர் அகமது ஜப்ரி முகமது உறுதிப்படுத்தினார். 17 மணி நேர தேடலுக்கு பின்னர் செருப்பு மட்டுமே கிடைத்தது. தலைநகர் மஸ்ஜித் இந்தியாவில் நடைபாதை திடீரென சரிந்ததில் 10 மீட்டர் ஆழமான கால்வாயில் விழுந்த இந்திய மாதுவின் பெயர் விஜயலட்சுமி என்பது அடையாளம் காணப்பட்டுள்ளது. நேற்று காலை 8:30க்கு இச்சம்பவம் நிகழ்ந்தது. கிட்டத்தட்ட 10 மீட்டர் ஆழமான அந்த கால்வாயில் விழுந்த அவரை தேடும் பணிகள் தீவிரமாக மேற்கொள்ளப்பட்டன. 17 மணி நேர தேடலுக்கு பின்னர் அவர் அணிந்திருந்த செருப்பு மட்டுமே கண்டுபிடிக்கப்பட்டது. கால்வாயில் விழுந்த அம்மாதுவின் நிலை என்னவென்பது இன்னும் கண்டறியப்படாமல் இருக்கிறது. கோலாலம்பூர் தீயணைப்பு மீட்புத் துறையினர் அக்கால்வாய்க்குள் இறங்கி தேடல் பணியை தீவிரமாக மேற்கொண்டு வருகின்றனர். நேற்று இரவு தேடல் பணி தற்காலிகமாக நிறுத்தப்பட்டது. இன்று காலை மீண்டும் அப்பணி தொடங்கியுள்ளதாக கோலாலம்பூர் போலீஸ் தலைவர் டத்தோ ருஸ்டி முகமது ஈசா கூறினார். இதற்கிடையில் விஜயலட்சுமியின் மூத்த மகனான சூர்யா எனும் ஆடவர் தாயை காப்பாற்றுமாறு கதறியாடும் காணொளி சமூக வலைதளங்களில் வைரலாகி உள்ளது. கால்பந்தாட்ட போட்டியின் போது ஆர்ப்பாட்டம் செய்த எழுவர் மீது நீதிமன்றத்தில் குற்றச்சாட்டு. ஆகஸ்ட் 17ஆம் தேதி இன்ட்ரா முலியா அரங்கில் பேரா ஜொகூர் இடையிலான கால்பந்தாட்ட போட்டியின் போது ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட 7 மலாய்க்கார ஆடவர்கள் மீது இப்போ மஜிஸ்திரேட் நீதிமன்றத்தில் குற்றச்சாட்டு கொண்டு வரப்பட்டது.
ஜொகூர் ஆதரவாளர்களை கெட்ட வார்த்தை கொண்டு திட்டியது, நடுவிரல் காண்பித்து அமைதியை சீர்குலைத்தது, போலீசாரை பணி செய்ய விடாமல் இடையூறு அளித்ததாக மஜிஸ்திரேட் எஸ் புனிதா முன்னிலையில் குற்றப்பத்திரிகை வாசிக்கப்பட்டது. சம்பந்தப்பட்ட நால்வர் குற்றச்சாட்டை ஒப்புக்கொண்ட வேளையில் இதர மூவர் மறுத்து விசாரணை கோரினர். குற்றத்தை ஒப்புக்கொண்டவர்களுக்கு 100 ரிங்கிட் அபராதம் விதிக்கப்பட்ட வேளையில் குற்றத்தை மறுத்தவர்களுக்கு 500 ரிங்கிட் தொகையுடன் தனிநபர் உத்தரவாதத்தின் பேரில் ஜாமீன் வழங்கப்பட்டது. இவ்வழக்கின் அடுத்த விசாரணை அக்டோபர் 10ஆம் தேதி நடைபெறும் என மஜிஸ்திரேட் தெரிவித்தார். கள்ள குடியேறிகளை கடத்தி வந்த 5 மியன்மார் ஆடவர் கைது. சட்டவிரோதமான முறையில் கள்ள குடியேறிகளை நாட்டிற்குள் கடத்தி வந்த மியன்மாரைச் சேர்ந்த 5 ஏஜென்ட்டுகள் உட்பட 29 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். செராஸ் மற்றும் காஜாங் வட்டாரங்களில் புக்கிட் அமான் ஆள்கடத்தல் தடுப்பு அதிகாரிகள் மேற்கொண்ட சோதனையில் அவர்கள் கைது செய்யப்பட்டதாக அதன் துணைத் தலைவர் சோஃபியான் சந்தோங் கூறினார். தலைக்கு 2000 ரிங்கிட் கட்டணத்தில் நாட்டின் தரை வழியாக அந்த கள்ள குடியேறிகள் கடத்தப்பட்டு இங்குள்ள பங்சாபூரி அடுக்குமாடிகளில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். இந்த சட்டவிரோத செயலுக்கு மூளையாக இருந்த 5 ஏஜென்ட்டுகள் கடந்த 3 மாதங்களாக இந்நடவடிக்கையில் ஈடுபட்டு வந்துள்ளனர். கைது செய்யப்பட்ட அனைவரும் மேல் விசாரணைக்காக தடுத்து வைக்கப்பட்டுள்ளனர் என்றும் சோஃபியான் சந்தோங் கூறினார்.
நம்ம தமிழ் நேசன் டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பெல் பிரஸ் பண்ணுங்க. இது ஒரு தமிழ் நேசன் டிவி தயாரிப்பு.